இப்படி உடம்பை கொண்டு இறைவனை பற்றுவதற்கு வழியை தேடு. நீ அவன் சொல்ல மாதிரி உடம்பை வெறுத்து வெறுத்து ஒதுக்கிடாத, இல்ல உடம்புக்குள்ள இருக்கிற இன்பமே போதும்னு நினைச்சு மயங்கிடாத. ரெண்டுமே மயக்கமும் வேண்டாம், வெறுப்பு வேண்டாம், உடம்பை கொண்டு கடந்து போன்னு சொல்லுச்சு சைவம். அதுக்கான வரிதான் மாயா தனு விளக்கு. இதெல்லாம் புரியாம தான் நம்ம யாரோ சொல்றாங்க ஏதோ சொல்றாங்க நினைச்சிட்டு மயங்கி விடுகிறோம். சைவம் நமக்கு அப்படிலாம் சொல்லல. உடம்பை கொண்டுதான் இறைவனை பற்றி ஆகும். உடம்பு தேவை, ஆனா எதுக்கு தேவை? பற்றுவதற்கு தேவை. பற்றி விட்டுட்டா கலட்டி விட்டுடு, சாமி தயாரா நிக்கிறேன், கூப்பிட்டா வந்துருவேன், அவ்வளவுதான். இல்ல இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் ஒரு 10 நாள், இன்னும் ஒரு 6 மாசம், இன்னும் ஒரு வருஷம், அதெல்லாம் கூப்பிட்டா தயாரா. ஏன் இதுக்கு தானே சாமி காத்து, எப்ப கூப்பிடுவேன் எப்ப கூப்பிடுவேன் அப்படின்னு காத்து கடக்க வேண்டியதுதான். ஏன் அது வரைக்கும் செய்ய வேண்டிய கடனை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். பூ வைக்கணும், தண்ணி வைக்கணும், பூ வைக்கணும், தண்ணி வைக்கணும், அஞ்செழுத்து சொல்லணும், திருமுறை படிக்கணும், சாத்திரம் படிக்கணும், இதே ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஏன் அவர் கூப்பிடும் போது அத்தனையும் அப்பப்ப அப்படியே விட்டு போட்டு போயிடும், அப்பப்ப அப்படியே விட்டு போட்டு போயிடும்.